அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உனது வண்டலூர் வழித்துணை சாயப்பாவினுடைய துவாரகா மாயிலிருந்து உன்னுடைய சாய் மாதா பேசுகிறேன். எனது அன்பு குழந்தைகளே, நான் தான் எல்லா திசைகளிலும் எல்லா இடங்களிலும் அண்ட சராசரத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறேனே. நீங்கள் சிரத்தையோடும் நம்பிக்கையோடும் என்னை நோக்கி பார்வையை செலுத்தினால் நான் உங்கள் சேவகனாகவே மாறிவிடுகிறேன் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். பலர் என்னுடைய பிரசன்னத்தை, தன்மையை, வழிகாட்டுதலை உங்கள் வாழ்க்கை அனுபவத்திலே உணர்ந்து இருப்பீர்கள். பல்வேறு சமயங்களில் நீங்கள் எதிர்பாராத கணத்தில். ஆனால் எனது செல்வங்களே, என்னுடைய அன்பு குழந்தைகளே, எனக்கு உங்களிடம் ஒரு சிறிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது. நன்றாக நன்றாக காது கொடுத்து கண்களை அகல விரித்து கேளுங்கள். என் குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் இவ்வாறுதான் என் சமூகத்தில் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. அது எவ்வாறு என்றால், நம்பிக்கை மற்றும் பொறுமை மற்றும் நேர்மை ஆகிய சகிப்புத்தன்மைகளை கொண்டு அனைத்தும் நன்மைகளோடு கடை நிலையில் வைராக்கியம் என்கின்ற சுயம்புத்தன்மையை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பதே ஆகும். இரண்டாவது, நாம் என்கின்ற தன்மையில் உங்களில் எம்மை இருத்தி நீ வேறு நான் வேறு என்று பாவிக்காமல் உன்னில் நான் நிலைத்திருக்கிறேன் என்று பாவித்து என்னை நீங்கள் வழிபட வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். இந்த தன்மையில்தான் சச்சரித்திரம் வாசிக்க வேண்டும். அதாவது உங்களில் எம்மை இருத்தி சச்சரித்திரத்திலே உள்ள எழுத்துக்களும் வாசிப்பவரும் நானே என்கின்ற பாவனையில் பாராயணம் செய்ய வேண்டும். மூன்றாவது, தன்னால் இயன்ற அளவு பிறருக்கு உதவி செய்தல்.
விலங்கினங்கள், பறவைகள், ஈ, எறும்பு என்று இவைகளுக்கெல்லாம் உணவிடுதல், ஏழை எளியவர்களுக்கு மனம் கனிந்து உணவிடுதல், வீண் புகழுக்காக இல்லாமல் தன்னை தாழ்த்தி கொண்டு பிறரை மதித்து தான தர்மம் செய்தல், அதாவது அடுத்தவர்களுக்கு தம்பட்டம் அடிக்காமல் அமைதியாக இந்த நல்ல காரியங்களிலே ஈடுபடுதல், அனைத்து உயிர்களையும் சமமாக நேசித்தல், ஏகத்தின் ஒரு துளியான உயிர் ஆத்மா என்பது நம் அனைவருக்கு உள்ளும் இருக்கிறது என்கின்ற சூட்சுமத்தை உணர்ந்து அதையே மனதில் இருத்தி அடுத்தவர்களை நேசித்தல், இறை அச்சத்தோடு வாழுதல், சக மனிதர்களுடன் ஆத்மார்த்தமாக அன்பு பேசுதல், முறையாக எளிய முறையில் ஆடம்பரம் இல்லாமல் ஆத்மார்த்தமாக பூஜை செய்தல், அனைத்து குருமார்கள் கூறியதை சத்திய உண்மைகளாக உரைகளாக எண்ணி அதனை கடைபிடித்தல், தனக்கு ஏற்றாற்போல பாதையை வகுத்து கொண்டு இதுதான் சரி இதுதான் தவறு என்று தீர்மானம் செய்து கொள்ளாமல் இறையாளர்கள் குருமார்கள் விதித்த சத்திய வாழ்க்கை விதிமுறைகளோடு ஒப்பிட்டு பார்த்து அதற்கு ஏற்றாற் போல வாழ்க்கையை நடத்த முயற்சி செய்தல், மற்றவர்களின் துன்பத்தையும் ஏழ்மையையும் எள்ளி நகையாடாமல் அவர்களை உன்னுடைய உயிராக பாவித்து இறையிடத்திலே நன்றாக இருத்த வேண்டும். குருவிடம் உண்மையாக உள்ளார்ந்த பக்தியை செலுத்துதல், உலகியல் விருப்பத்தை நிறைவேற்றும் கோரிக்கைகளோடு குருவை நெருங்காமல் ஆத்மார்த்தமாக அணுகுதல் போன்ற தன்மைகளை உடைய எனது குழந்தைகளை நான் மிகவும் அதிகமாக நேசிக்கிறேன். யான் விரும்பாத தன்மைகள் என்னவென்று சொன்னால், நான் என்கின்ற அகந்தை, அகங்காரம், விதண்டாவாதம், பிறரை புறங்கூறுதல், அவமரியாதை செய்தல், எதுவும் தெரியாமலேயே தேவையற்ற விமர்சனங்களை வைத்தல், கடுமையான சொற்களால் அடுத்தவர்களை காயப்படுத்துதல், பிற குருமார்களை பற்றி தாழ்த்தி பேசுதல் போன்ற அனைத்து நிலைகளிலிருந்து விடுபட்டு யான் ஆசீர்வதித்து கொடுத்ததை மனமாற ஏற்றுக்கொண்டு நான் குறிப்பிட்ட மேற்கூறிய பண்புகளோடு வாழும் என் குழந்தைகளை நான் எப்பொழுதும் நேசித்துக் கொண்டே இருக்கிறேன்.
அவர்களுக்கு சேவகனாக என்றும் நான் இருக்கிறேன். ஆகவே உன்னுடைய வழித்துணை சாயப்பா இருக்கின்ற பொழுது உனக்கேன் கவலை? மேற்சொன்ன குறிக்கோள்களோடு நீ வாழ்ந்தாயானால் உன்னோடு இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக். சென்னையில் சாயி பக்தர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். சென்னை விமான நிலையம் அமைந்துள்ள அதே பிரதான சாலையில் விமான நிலையத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், பெருங்களத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவிலும் புகழ்பெற்ற சக்தி வாய்ந்த இரணியம்மன் கோவிலுக்கு அருகிலேயே வண்டலூர் மேம்பாலத்திற்கு முன்பாக அழகுற அமைந்துள்ளது நமது வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். 480A GST road, Vandalur, Chennai 600048. Baba தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.